ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எங்கள் நாத்தனார் வீட்டு பால் காய்ச்சி ஃபங்க்ஷனோட பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா விளக்கு ஏற்றிட்டுருக்கோம். குத்து விளக்கு முதல் எங்கள் அண்ணி ஏற்றுனாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அக்கா ஏற்றுனாங்க, அதுக்கப்புறம் தங்கச்சி ஏற்றுனாங்க, அதுக்கப்புறமா நான் விளக்கு ஏற்றிட்டுருக்கேன். விளக்கேற்றி முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட போகிறோம். எங்கள் மாமியார் வந்துட்டாங்க, வந்து சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்காங்க. தட்டில் சூடம் பொருத்தி சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு ஆளாக வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கோம். பார்த்துக்கோங்க, சீர்வரிசையெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்ட் 1ல் பார்த்தீங்களே, முதல் எங்கள் அக்கா சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. அவங்க சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா நான் சாமி கும்பிட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தங்கச்சி சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. தங்கச்சி சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒரு ஆளாக வந்து சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. அவங்களும் சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே போகிறோம். இப்போ வெளியே போக போகிறோம். வெளியே போய் பார்த்தா எங்கள் நாத்தனாரோட ரெண்டாவது பாப்பா இப்போ தான் பிறந்திருக்காங்க. அவங்கள பார்த்து கொஞ்சிட்டு அப்படியே உள்ளே வந்து எங்கள் மாமியார்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாப்பிட வந்துட்டோம். இலையில பார்த்திங்கன்னா சாதம், அப்பளம், உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு, கோஸும் கேரட்டும் போட்டு பொரியல், அப்புறம் கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, 65 மாதிரியே இருந்துச்சு கருணக்கிழங்கு ஃப்ரை. அதுக்கப்புறம் நாங்கள் திருப்தியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் பாயாசம் சாப்பிட்டோம். பாயாசம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. திருப்தியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புறப்ப எங்கள் அண்ணனுக்கு கிஃப்ட்டு கொடுத்தோம். கிஃப்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்களா எங்கள் அண்ணன் எப்படி விரல் ஆட்டி ஆட்டி காட்டுறாங்கன்னு கிஃப்ட்டு கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். திரும்ப ரிட்டன் ஊருக்கு வரப்பவுமே ட்ரெயினில் தான் வந்தோம். ட்ரெயின்லனா வர்றப்ப நாங்களாம் வந்தோம், போகிறப்ப எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட சேர்ந்து போனோம். பார்த்தீங்களா, ஃபுல்லாக எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். ட்ரெயினில் ஒரு கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக எடுத்துட்டோம். ஃப்ரீயாக உட்காந்துட்டு வந்தோம் எல்லாருமே. உள்ளே எல்லோரும் வந்துட்டாங்க. எங்கள் அம்மா, சித்தி, எங்கள் வீட்டுக்காரோட அம்மாச்சி, அப்புறம் நான், எங்கள் நாத்தனார், பெரியப்பா, அதுக்கப்புறம் குட்டீஸ். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போனால் எங்கள் அக்கா, மாமா, அவங்க ரெண்டு பேரும் ஒரு கம்பார்ட்மெண்ட்டை பிடிச்சி ஃப்ரீயாக ஜாலியாக உட்காந்துட்டு வராங்க. அங்கே பாருங்க, அவங்க குட்டி பையன் அவங்க கூட. அது இப்படி தான் எல்லாருமே ஃப்ரீயாக உட்காந்துட்டு வந்தோம், ஒரு ஒரு இதாக பிடிச்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா குட்டீஸ் எல்லோரும் சேர்ந்து பயங்கரமாக ஜாலியாகிட்டாங்க. ட்ரெயினில் போகிறதுனா பயங்கரமாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஜாலியாக விளாண்டுக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், நம்ம குட்டீஸ் பிஸ்கட் சாப்பிட்டுட்ருக்காங்க. பிஸ்கட் சாப்பிட்றப்ப அவங்க அண்ணன் பார்த்திங்கன்னா இருக்கிறான், அவன் பிஸ்கட்டை தான் பிடுங்க வரான்னு சொல்லி பாருங்கள், நம்ம குட்டீஸ் பிஸ்கட்டை ஒரே வாயில் போட்டு அமுக்கிட்டாங்க.
தம்பி கொஞ்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.